விஜய் டிவியில் seeman எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். தொடர்ச்சியாக 14 வருடங்களுக்கு மேலாக மண்ணுக்கும் மக்களுக்குமாக உழைக்கின்ற கட்சி நாம் தமிழர் கட்சி. அனைவருக்கும் இந்த கட்சியை பற்றியும் கட்சி நிகழ்வுகள் குறித்தும் கட்சியுடைய கொள்கைகள் என்ன அப்படிங்கிறதும் முடிந்த அளவிற்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் மட்டும் அல்லாமல் அனைவரும் வந்து இறங்கி பேசக்கூடிய அளவிற்கு இப்பொழுது கால சூழல் மாறியிருக்கிறது. ஆனால் தினசரி வேலைகளுக்கு சென்றுவிட்டு வரக்கூடிய அத்துணை தாய்மார்களும் அதே நேரத்தில் வீட்டிலே இருக்கக்கூடிய பல்லாயிரக்கணக்கான வாக்காளர்கள் வெளியில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் என்னன்னு தெரியாமல் இருக்கவங்களுக்கு நிச்சயம் இந்த பொழுதுபோக்கு தலங்களில் அவங்களுடைய நேரத்தை செலவழிக்கிறவங்களுக்கெல்லாம் இப்படி ஒரு தலைவர் இருக்கிறாரா அப்படிங்கிறது தெரிவது மிக கடினம். ஆனால் அவர்களுக்கும் தெரிய வேண்டும் அப்படின்னா அவர்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கு நமது கட்சியோ அல்லது நமது முகமோ ஏதோ ஒன்று பரிச்சயம் ஆனால்தான் அவங்க அதை பற்றின ஒரு கேள்வியோ அல்லது புரிதலோ வர ஆரம்பிப்பாங்க. அதற்காகவே அண்ணன் seeman அவர்கள் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சேனல்களில் கூப்பிட்டால் உடனடியாக சென்று அங்கு அந்த நிகழ்வுக்கு சம்பந்தமான விடயங்களும் அதே நேரத்தில் தன்னுடைய அரசியல் விடயங்களையும் அந்த இடத்துல பதிவு பண்ணிட்டு வருவார். இதுவரைக்கும் எந்த ஒரு இடத்துலையும் அதை நழுவ விட்டதே கிடையாது. அதை பார்க்கக்கூடிய அத்தனை பேருக்கும் உடனடியாக இவரது அரசியல் என்ன அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு கியூரியாசிட்டியை உருவாக்காம அந்த விஷயம் வந்து நகரவே நகராது. அந்த வகையில் அண்ணன் seeman அவர்களை இந்த KPYல விஜய் டிவியுடைய அந்த ஃபைனல்ஸ்க்கு அழைத்திருக்காங்க. அண்ணன் seeman அவர்கள் கலந்துருக்காரு. விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா அது ஒளிபரப்பாகும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு பிரம்மாண்டமான நிகழ்ச்சியில அண்ணன் கலந்து கொள்வது அந்த நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய லட்சோப லட்ச மக்கள்களும் அண்ணன் seeman கலந்து கொள்கிறார் அப்படிங்கிறது தெரிந்து சீமானுடைய தொண்டர்களோ அப்புறம் நேசிக்கக்கூடிய அத்தனை தமிழ் உறவுகளும் பார்க்க ஆரம்பிக்கும் போது மிகப்பெரிய அளவிற்கு அவர் கூறக்கூடிய கருத்துக்கள் சென்றடையுங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. தொடர்ச்சியாக அண்ணன் seeman அவர்கள் இது போல அவருடைய அனைத்து போராட்டக்கள வேலைகள் இருந்தாலும் கூட இந்த மாதிரி சிறு சிறு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் அழைக்கும் போது அண்ணன் seeman அவர்களது கருத்துக்களை அந்த இடத்துல பதிவு பண்ணுவது அப்படிங்கிறது மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது.